அஸ்ஸலாமு அலைக்கும். இஃப்தியாருக்கு ஒரு ஷர்பத் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வந்து மொஹபத் கா ஷர்பத்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் அதிகமாக இருந்தாலும் போடலாம். இப்போ வந்து என்கிட்ட தர்பூஸ் இருக்குது, தர்பூஸ் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி போடுங்க. சாப்பிடும்போது குடிக்கும்போது நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டால் போதும். நான் ஒரு 3/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருக்குது பால். நல்லா சுட வச்சு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு ஆறி இருக்குது. இப்போவும் ஃப்ரிட்ஜில் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இஃப்தியாருக்கு குடிக்கும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இல்லையா உங்களுக்கு உடனே செஞ்சு குடிக்கணுன்னாக்கா ஐஸ் க்யூப் இருந்தால் போட்டு குடிங்க. பாருங்கள், பாதாம் பிசன் சஹாருக்கு ஏந்திரிக்கும் போதே ஊற வச்சிட்டேன். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், சூப்பராக. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க, நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு. இது குளிர்ச்சி தான் உடம்புக்கு. அடுத்தது வந்து சப்ஜா விதை. இது வந்து ரூ அப்ஸா தான் போடுறேன். நான் சர்க்கரை போட்டே பால் நல்லா சுட வச்சு ஆற வச்சிட்டேன். பாருங்கள், இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த தர்பூசணியும் போட்டுடலாம். செஞ்சு இஃப்தியாருக்கு குடிச்சு பாருங்கள், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பேர் வந்து மொஹபத் கா ஷர்பத். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்ஜா விதை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் பூராவும் போடுறேன். ஷர்பத் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா செம்மையாக. இப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டாக்கா இஃப்தார் டைமில் குடிக்கும்போது நல்லா கூலிங்காக இருக்கும். செம்மையாக இருக்குது. நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.